இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம்னா புதன் என்ன பண்றாருன்னா மகரத்திலிருந்து Kumbham த்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். மீனத்தில் சுக்கிரன் ராகு ரெண்டும் சேர்ந்து இருக்க போகிறது. இதெல்லாம் உடைய கிரக சஞ்சாரங்கள் இருக்கும்போது Kanni யில் கேது அப்படியே மாட்டிட்டு முழிச்சுன்னு இருக்கு. இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் ஓப்பனா நோ. சூரியனும் சனியும் சேரப்படாது. பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு கண்டம் ஏற்படும். நான் வெஜிடேரியன் உணவகம் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து ஆகும். குருவுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று உட்காந்துருக்கு. இது பேர் என்ன? பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இது நல்லதான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட். புதன் வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கிறது நல்லதான்னு கேட்டால் கிடையாது. அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிஷ GAJAKESARI டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான பலன்கள் சொல்ல முடியும். இது பொதுவான பலன். கிட்டத்தட்ட fifty to sixty percent match ஆனாவே பெரிய விஷயம். அது தெய்வ அனுகிரகம். அப்படி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம். அதே மாதிரி டைரெக்டாகவும் நீங்கள் வரலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜாதக கணிதம்ங்கிறது ஒரு செப்பரேட் சமாச்சாரம். அதில் என்னென்னா எல்லாருடைய ஜாதகத்துலேயுமே எண்பது பர்சன்ட் ஆஃப் the ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற டைமில் பிழை இருக்குது. அந்த பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் சரியான பலன்கள். பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய மாத பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம்னா பன்னெண்டாம் தேதி வரைக்கும் புதன் அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி கொடுக்கக்கூடிய புதன் என்ன பண்ணுறாருன்னா மகரத்திலிருந்து Kumbham த்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். மாசி மாதம் ஒன்றாம் தேதி சூரியனும் பிரவேசம் அடைகிறார் Kumbham த்திற்கு. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஃபுல் பேட்டிங் ஃபார்மில் இருக்கக்கூடிய சனி அங்கே தான் இருக்கார். அவருடைய திரிகோணம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் செவ்வாய் வக்கர நிலை இருந்து வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த மாதத்துடைய இறுதி பகுதிகளில். அதுக்கப்புறம் குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சு நல்ல ஒரு தன்மைகளில் ரிஷபத்தில் உட்கார்ந்துருக்காரு. வரையத்தில், அதாவது காலபுருஷனுக்கு வரையத்தில்னு சொல்லக்கூடிய மீனத்தில் சுக்கிரன் ராகு ரெண்டும் சேர்ந்து இருக்க போகிறது. இதெல்லாம் உடைய கிரக சஞ்சாரங்கள் இருக்கும்போது Kanni யில் கேது அப்படியே மாட்டிட்டு முழிச்சுன்னு இருக்கு. இதுதான் இந்த வாரத்துடைய இந்த மாதத்துடைய ஆக்சுவல் கிரக நிலைகள். இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் ஓப்பனா நோ, நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா சூரியனும் சனியும் சேரப்படாது. இது ஒரு விதமான பலன்களை கொடுக்கும். சூரியன் சனி சேர்ந்து திரிகோணத்தில் செவ்வாய் மாட்டும் பொழுது பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு கண்டம் ஏற்படும். அப்பாவிற்கு ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், மூத்த பையனுக்கு ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும், பேக் போன் ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும், கால்சியம் உடம்புல குறையும், எலும்பு தேய்மானம் ஏற்படும். உணவகம், அதுவும் யாரெல்லாம் வந்து நான் வெஜிடேரியன் உணவகம் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து ஆகும். இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். அதனால் இந்த ஒரு கிரக காம்பினேஷன் சரியா இல்லை. சரி, ரிஷபத்தில் குரு உக்காந்துருக்கு, குருவுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று உட்காந்துருக்கு. இது பேர் என்ன? பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இது நல்லதான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது. எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது? இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சு தன் வீட்டில் உட்காந்துருக்காரு. ஆனால் அந்த ராசி அதிபதி போய் குரு வீட்டில் உட்காந்து அந்த இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். இன்டர்சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க வீட்டில் இவங்க இவங்க யாருமே எந்த ஒரு நெகட்டிவும் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்ட்ரீம்லி நல்லது தான் பண்ணுவாங்க. பெண்களுக்கு ஆண்கள் மூலியமாக லாபம், ஆண்களுக்கு பெண்கள் மூலியமாக லாபம். பெண்களுக்கு நடக்காத தள்ளி போயின்னு இருக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல காரியங்களும் நடக்கும். ஆண்களுக்கு நடக்க வேண்டிய பணம் வருவாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக நடக்கும். இதெல்லாம் அதோடைய பலன்களாக சொல்லலாம். புதன் வீட்டில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறது நல்லதான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவர் வந்து மேஷத்திற்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதனால் படிப்பு தடை கொடுக்குற மாதிரி, படிக்கக்கூடிய குழந்தைகள் மூலியமாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி, குழந்தைகள் மூலியமாக சண்டைகள் நடக்கிற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் கொடுக்குறாரு. அதாவது படிப்பை தடை பண்ணுற மாதிரி தான் நிலைமைகள்ல இருக்குது. அதனால் கம்யூனிகேஷனில் தடைகள், ஒரு லிமிட்டு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் யாருக்கெல்லாம் ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல் ராசி லக்னம் தி பெஸ்ட்டுன்னு சொன்னால் ரிஷபம், ரெண்டாவது Kanni, மூன்றாவது Magaram. யாருக்கெல்லாம் எடுத்தது எல்லாமே வெற்றி, அடிச்சாம்பாடுற ஆர்டருங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், Kadagam, Meenam. யாருக்கெல்லாம் இந்த ஒரு மாதம் எதிர்பாராத தனலாபங்கள், எதிர்பாராத சந்தோஷம், சடன் சந்தோஷங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தா Simmam, மேஷம், Dhanushu. யாருக்கெல்லாம் இந்த ஒரு மாதம் கவனத்துக்குரிய ஒரு மாதம், but at the same time பணத்துக்கோ வேற எந்த விஷயத்துக்கும் பிரச்சனை கிடையாது. ஹெல்த்தில் மட்டும் உங்களுக்கும் சரி, உங்கள் குழந்தைகளுக்கும் சரி, வீட்டில் பெரியவங்களுக்கும் சரி கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல் ராசி லக்னம் Kumbham, ரெண்டாவது மிதுனம், மூன்றாவது Thulam. இந்த மூன்று ராசிகளுக்கும் ஃபேமிலிக்குள்ளே கவனமாக இருக்கணும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி அதிபதி போய் சூரியன் புதன் சனியோட சேர போறார் ஏழாம் இடத்துல.
அப்போ என்னென்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், மனைவியோடைய ஹெல்த்தில் பிரச்சனை, கணவருடைய பிரச்சனை, ஹெல்த்தில் பிரச்சனை. ஆனால் புதன் சேர்றதுனால ஒரு அளவு ஓரளவுக்கு அந்த பிளானட் வந்து ஒரு பாசிட்டிவ் பிளானட். அதனால் பெருசாக பிரச்சனை ஆகும், பெருசாக மோசமாக இருக்கும்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, உங்களுடைய லாபஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கலாம், நண்பர்கள் மூலியமாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், கெத்தை கொடுக்கும், போஸ்டிங்கை கொடுக்கும். அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கனால விட்ட பணம்லாம் திரும்பி பிடிக்கிறது, எங்கேயா பணம் கொடுத்து ஏமாந்தீங்கன்னா பணம் ரிட்டர்ன் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஆக்சுவலாக நடக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை, எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் ஈஸியாக வெற்றி கொள்வது, எந்த விதமான பயம் கலக்கல் இல்லாமல் ஈஸியாக ஒரு விஷயத்தை முடிக்கிறது, அபாரமான மேன்மை, சந்தோஷத்தை கொடுப்பது, எந்த விதமான மயக்கங்கள் இருந்தாலும் அந்த மயக்கத்திலேருந்து நீங்கள் தெளிவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஆனால் இன் ரியாலிட்டி பார்த்துக்க வேண்டியது உங்களோட வயிறு பகுதி, கால் பிளாடர். அதே மாதிரி உங்களுடைய இரண்டாம் குழந்தையோட ஹெல்த் பார்த்துக்கணும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலுமே நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சகுனோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.